திருச்சிற்றம்பலம். மணிவாசக நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்பொற்சுண்ணம் தில்லை சிதம்பரத்தில் அருளியது. ஆனந்த மனோலயம் என்கிற அமைப்பில் அடிகள் பெருமான் பாடிக் கழித்த இப்பதிகம் ஆனந்த பைரவி ராகத்தில் பாடப்பெறுகிறது. திருச்சிற்றம்பலம். முத்து நல்தாமம் பூமாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின். முத்து நல்தாமம் பூமாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின். சத்தியும் சோமியும் பார்மலும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின். அத்தன்னையரன் அம்மானை பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. பூவியல் வார்சடை எம்பீரார்க்கு பொத்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் படோவகிரண்ண கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் புறம் நீலாவே குனிமின் தோழுமின் எம் கோன் கூத்தன் தேவியும் தானும் வந்தம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி மிதிப்பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கோடியேடுமின்.
அந்தரர் கோணயன் தன் பெருமான் ஆழியாநாதன் நல்வேலன் தாதை எந்த ரம்மாளுமையாள் கொழுனர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே. காசனி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மின்கள் கரை ஊரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திருஏகம்பன் செம்பன் கோவில் பாடி பாச வீணையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. அருகெடுப்பறையனும் அறியும் அன்றி மற்றிந்திர நோடமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லதெடுக்க ஒட்டோம். செறி ஊடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோவில் பாடி முறுவல் செவ்வாயினேர் முக்கண்ணப்பர்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஒச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் முரல் போதாதென்றே க கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் கூழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நந்தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடக மெல்லடியார்க்கு மங்கை பங்கினல் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. வாழ்த்தடங்கன் மட மங்கை நல்லீர் வரிவளை ஆற்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்திலங்க சொத்தம்பிரான் என்று சொல்லிச் சொல்லி நாள் கொண்ட நாள் மலர்பதம் காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. வையகம் எல்லாம் முரளதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறையட்டி மேதகு தென்னன் பெருந்தூரையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்கூழல் வண்டி நம் ஆட ஆட சித்தம் சிவனோடு ஆட ஆட செங்கையல் கண் பணியாட ஆட பித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. மாடு நகை வாழ்நிலாயரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடுமின் அந்தம்மை ஆண்டவாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பல தாடினானுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வாணநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படு தாட்கொண்டருமை காட்டும். பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதறி கண்ணினை பொந்தோடி தோள் பையரவல்குள் மடந்தை நல்லேர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடைச் செந்தோவர் வாய்க்கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியேன் என்னோடையாரமுதெங்கள் அப்பன் எம்பெருமானிமவான் மகற்கு தன்னோடை கேள்வல் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னோடை பூன்முலை மங்கை நல்லே பொத்திரு சுண்ணம் இடித்து நாமே. சங்கம் மறற்ற சிலம்போலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட செங்கனிவாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொத்திரு சுண்ணம் இடித்து நாமே. ஞானக்கரும்பின் தெளியை பாகை நாடற்கரிய நடத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானே சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோணை பிறப்பரு தாண்டு கொண்டு குத்தனை நாத்தழும் வேற வாழ்த்தி பானல் தடங்கன் மடந்தை நல்லேன் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் வந்தன்வர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடிவின் மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வெல்கோடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. தேனகமாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொத்திரு சுண்ணம் இடித்து நாமே.
அயன் தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கனே இரு பறித்தல் பாடி கயந்தனை கொன்றுரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தன் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருள்ளாயினார்க்கு துன்பமும் ஆயின்பம் ஆயினார்க்கு பாதியும் மாய்முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் விடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடற்பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. திருச்சிற்றம்பலம்.